ஆ.
இந்த கோபுரம் வந்து பிரபலாம்பிகையோடைய கோபுரம். இந்த கோபுரம் வந்து சிவன் மல்லிகார்ஜுனீஸ்வரருடைய சி கோபுரம். இங்கே வந்து மல்லிகார்ஜுனீஸ்வரர் வந்து உள்ளாரையே போய் அவங்கள தொட்டு நாமளே அபிஷேகம் பண்ணி அவங்கள வணங்கலாம். இங்கே பிரபலாம்பிகை கிட்ட போய் அங்கே குங்குமம் வாங்கி குங்குமம் அம்மாவுக்கு நாமளே அர்ச்சனை செய்யலாம். இந்த இடத்துல இது வந்து ஒரு ஒரு ஸ்பெஷலு. நம்ம ஊரில் மாதிரி இங்கேயும் வந்து அன்னதானம் பதினோரு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரையிலும் நல்ல சாப்பாடுங்க. வயிறு நிறைய சாப்பிட்டோம். சாப்பிட்டு போய் அம்மாவையும் அப்பாவையும் தரிசனம் செஞ்சுட்டு
சாப்பாடு சூப்பர்.
வந்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஸ்ரீசைலத்துக்கு வாங்க. இங்கே வந்து ஒரு புக்கு புக் ஸ்டால் இது வந்து.
எங்கே அமர்த்துறதுனே தெரியல.